இந்த உலகத்துல பிறந்த முதல் சோதனை குழாய் குழந்தை யாரு தெரியுமா? உண்மையிலே நீங்க நம்ப மாட்டீங்க. மகாபாரதத்திலே இதை பத்தின விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இன்று நீங்க பார்க்கக்கூடிய இந்த செயற்கை முறையில குழந்தை பிறக்கும் தொழில்நுட்பம் அந்த காலத்திலே இருக்கு அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, மகாபாரதத்துல குரு Dronachariyaar இன் பிறப்பு நவீன சோதனை குழாயில குழந்தை பிறந்தா எப்படி இருக்குமோ அதை ஒத்து இருப்பதாக வந்து கூறப்படுது. அந்த தொழில்நுட்பம் இதிகாசத்தின்படி வந்து ஒரு பானையிலிருந்து இவர் பிறந்ததாக வந்து கூறப்படுது. துரோணா அப்படின்னு சொல்லக்கூடியது பாத்தீங்கன்னா பானை அப்படின்னு சமஸ்கிருதத்துல அர்த்தம் வருது. அங்கு முனிவர் பரத்வாஜர் வந்து தன்னுடைய உயிரணு ஒரு பெண்மணியின் கருப்பையில் செலுத்துவதற்கு பதிலாக அதை வந்து ஒரு பானையில, புனித பானையில சேமிப்பதாக வந்து கூறப்படுது. அப்படி சேமிக்கும் பொழுது வந்து இவருடைய பிறப்பு அப்படிங்கிறது நடப்பதாக கூறப்படுகிறது. அந்த நேரத்துல தான் வந்து Dronachariyaar வந்து பிறக்கிறாரு. இந்த அசாதாரணமான பிறப்பு முறை வந்து மனித உடலுக்கு வெளியே கருத்தரித்தல் நிகழும் செயற்கை கருத்தரித்தல் முறையை வந்து நமக்கு வந்து வெளிப்படுத்துவதா வந்து கூறப்படுது. கௌரவர்கள் அடைக்காக்கப்பட்ட சதையிலிருந்து பிறந்தது போன்ற ஒத்த நிகழ்வுக்கு இந்த செயற்கை இனப்பெருக்க முறையை பண்டைய காலத்திலேயே வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு எடுத்து காட்டுது. இந்த கதைகள் பெரும்பாலும் புராண கதைகளாக இருந்தாலும் தற்போதைய முன்னேற்றத்திற்கு ஒரு தொடக்க புள்ளியாக இருப்பதாக வந்து கூறப்படுது. நீண்ட காலத்திற்கு முன்பே ஆரம்ப கால நாகரிகங்கள் ஆழமான அறிவியல் புரிதலை வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நமக்கு வந்து எடுத்துக்காட்டுது. பண்டைய இந்தியாவின் மிகப்பெரிய இதிகாசங்கள்ல ஒன்றான மகாபாரதம் புராணம், வரலாறு, அறிவியல் ஆகியவற்றை மட்டும் நமக்கு வந்து சொல்லாம அதையும் தாண்டிய விஷயங்களை எல்லாம் வந்து எடுத்து கூறுது. கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்களின் புராண ஆசிரியரான குரு Dronachariyaar இன் பிறப்பு அத்தகைய ஒரு கவர்ச்சிகரமான கதையா வந்து இருக்கு. சில ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் வரலாற்று நிபுணர்கள் அவரது பிறப்பு நவீன ஐவிஎஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்விட்ரோ கருத்தரித்தல் போன்றது அப்படின்னு நம்புறாங்க. Dronachariyaar இன் மர்மமான இந்த பிறப்பு அப்படிங்கிறது நம்மையே வந்து ஆச்சரியத்துக்கு உள்ளாக்குது. குரு Dronachariyaar வேதங்கள் மற்றும் இராணுவ அறிவியல் பற்றிய விரிவான புரிதலுக்காக புகழ்பெற்ற மரியாதைக்குரிய ரிஷி பரத்வாஜர் முனிவரின் மகன் என்பது உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கும். மகாபாரதத்தின்படி ஒரு நாள் பரத்வாஜர் கங்கைக்கு அருகில் தனது காலை சடங்கை முடிப்பதற்காக வந்து போறாரு. அந்த நேரத்துல கிரிதாட்சி என்ற அழகான அப்சரா அப்படின்னு சொல்லக்கூடிய வனதேவதை வந்து பார்க்கிறாரு. மகத்தான வலிமை கொண்ட ஒரு யோகி பரத்வாஜர் இந்த உயிர் அணுவை ஒரு பாத்திரத்துல வந்து சேமிக்கிறாரு. இந்த பாத்திரத்திலிருந்து ஒரு குழந்தை பிறக்குது. அவருக்கு Dronachariyaar அப்படிங்கிற பேர் வைக்கிறாரு. பாத்திரத்திலிருந்து வெளிவந்ததுனால இவருக்கு இந்த பெயர் அப்படிங்கிறது சூட்டப்படுது. துரோணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்திலிருந்து பிறந்தவர் அப்படின்னு அர்த்தம். பண்டைய காலத்திலிருந்து இந்த சோதனை குழாய் முறை இருந்தது நமக்கு இதன் மூலமாகவே வந்து தெரிய வருது. பரத்வாஜர் பாரம்பரிய கருத்தரிப்பை பின்பற்றவில்லை என்றாலும் அவரது மரபணு பொருள் அப்படிங்கிறது வெளிப்புற குடுவையில சேமிக்கப்படுவதனால இப்பொழுது இருக்கக்கூடிய நவீன முறையில் குழந்தை பெறும் முறைக்கு ஒப்பிடப்படுகிறது. Dronachariyaar பிறந்தது மனித கருவில் அல்ல, ஒரு புனித பாத்திரத்தில். பரத்வாஜருக்கும் அந்த பெண்ணுக்கும் ஏற்பட்ட காதலுக்கிடையே எந்த ஒரு உடல் தொடர்பும் இல்லாமல் பிறப்பதுதான் இந்த இடத்துல வந்து ஆச்சரியமா வந்து இருக்கு. இதனால தான் வந்து இத இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சோதனை குழாய் மூலம் குழந்தை பிறப்பதற்கு ஒப்பிடுறாங்க. இந்த வித்தியாசமான ஒற்றுமை சமகால அறிவியல் ஆகியவற்றை கண்டுபிடிப்பதற்கு முன்பே இந்தியாவில் பண்டைய முனிவர்கள் உயர்ந்த இனப்பெருக்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நீண்ட காலத்திற்கு முன்பே அவர்கள் இத்தகைய சாதனையை படைத்திருக்கிறார்கள் என்பதை நமக்கு வெளிப்படுத்துது. இந்து புராணங்களில் அசாதாரண பிறப்புக்கான ஒரு எடுத்துக்காட்டா இது வந்து அமையுது. இந்து புராணங்களில் விதிவிலக்கான கருத்தரித்தற்கான ஒரு நிகழ்வு Dronachariyaar பிறப்பு மட்டுமல்ல, இதை தாண்டியும் பலரும் இந்த மாதிரி வந்து பிறந்திருக்காங்க அப்படிங்கிறத சொல்றதுக்காக ஒரு சில எடுத்துக்காட்டுகள் நாங்க வந்து உங்களுக்கு கொடுக்குறோம். அதை வந்து செக் பண்ணி பாருங்க. கர்ணனை முதல்ல அதுல பார்ப்போம். கர்ணன் அப்படிங்கிறவரு அதாவது சூரிய பகவானின் பரலோக ஆசீர்வாதத்தால் குந்தி தேவியிடமிருந்து பிறந்தவர். கருச்சிதைவு பிறப்புடன், அதாவது கன்னி பிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பிறந்தவர் தான் வந்து கர்ணன். கௌரவர்கள் எப்படி பிறக்கிறாங்கன்னு பாருங்க. கௌரவர்கள் காந்தாரி ஒரு சதை குவியலை பெற்றெடுக்கிறார். பின்னர் அதை வந்து நூறு பகுதியாக பிரித்து ஒரு ஜாடியில வந்து வளர்க்கிறாரு. இந்த விளைவாக நூறு கௌரவ சகோதரர்கள் வந்து பிறக்கிறாங்க. இது கட்டுப்படுத்தப்பட்ட நிலைகளில் நவீன கரு கலாச்சாரத்திற்கு நெருக்கமாக வந்து பொருந்தது. Dronachariyaar ஐ பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. இவரை போலவே வந்து அகஸ்தியரும் வந்து ஒரு பானையிலிருந்து பிறந்ததாக வந்து கூறப்படுது. இது பண்டைய முனிவர்களுக்கு உயர்ந்த இனப்பெருக்க தொழில்நுட்ப திறன் இருப்பதாக, அணுகும் திறன் இருப்பதாக நமக்கு வந்து தெரியப்படுத்துது. புராணம் அல்லது அறிவியலா அப்படின்னு பார்க்கும் பொழுது புராணமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொடக்க புள்ளியாக வந்து இருப்பதாக வந்து தெரிய வருது. Dronachariyaar பிறப்பு ஒரு ஆரம்பகால வகையான சோதனை குழாய் கருத்தரித்தல் என்று கருதுவோர் இதை கண்டிப்பா வந்து நம்புறாங்க. மேலும் அறிவியல் வல்லுநர்களும் இதை வந்து ஒத்துக்கொள்றாங்க. சரக சம்ஹிதா மற்றும் சுஷ்ருத சம்ஹிதா ஆகிய அறுவை சிகிச்சைகள், உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் மற்றும் செயற்கை இனப்பெருக்க தொழில்நுட்பம் போன்றவற்றை விளக்கும் நூல்களா வந்து இருக்கு. சந்தேகவாதிகள் மற்றும் பகுத்தறிவாளர்கள் இந்த கதைகள் உண்மையில் அல்ல, உருவகமாகவே இருப்பதாக வந்து நம்புறாங்க. இத்தகைய கட்டுக்கதைகள் மறைக்கப்பட்ட அறிவியல் அறிவை விட தெய்வீக விருப்பத்தின் சக்தியை கூறுகின்றன என்று சிலர் வந்து கூறுறாங்க. Dronachariyaar மற்றும் காந்தாரியின் பிறப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இன்னும் நம்ம வந்து விளக்கமா வந்து பார்ப்போம். காந்தாரியின் பிற மகன்களின் பிறப்பு அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இன்னும் விளக்கமா நம்ம வந்து பார்ப்போம். காந்தாரி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக கர்ப்பமே ஆகல. அதற்காக ஒரு சில விஷயங்கள் வந்து பண்றாங்க. இப்ப வந்து அதே நேரத்துல யுதிஷ்டிரின் பிறப்பு செய்தி ஹஸ்தினாபுரத்தை வந்து அடையுது. இதனால் காந்தாரியின் மூத்த மகன் அரியணை ஏறும் உரிமையை வந்து இழக்க போறாரு. இந்த இரண்டு நிகழ்வுகளால் கோபமடைந்த அவள் வயிற்றில் அடிபடுகிறாள். அதனால் வெளியே வருவது வெறும் இறைச்சி துண்டுகள் தான். சிறிது நேரம் கழித்து ஒருவேளை அவருடைய வேதனையை பார்க்க முடியாமல் மகரிஷி வியாசர் ஒரு தீர்வை வந்து கொடுக்குறாரு. அதாவது இறைச்சியை இந்த மாதிரி வெளிவந்த அந்த சதை பகுதி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நூத்தி ஓரு பகுதிகளாக பிரித்து மந்திர பானையில வந்து அடைக்கிறாரு. ஒவ்வொரு இறைச்சியும் தனித்தனி பானையில வந்து அடைக்கிறாங்க. இதன் மூலம் குழந்தை அப்படிங்கிறது பிறக்குது. எனவே இந்த நூத்தி ஒரு பானையில நூத்தி ஒரு குழந்தைகள் பிறக்கின்றன. இந்த வகையில துரியோதனன், துச்சாதனன், துலோஷன் இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா பிறக்கிறாங்க. கதையில் கூறுவது போலவே இந்த கருத்து சோதனை குழாய் மூலம் பிறக்கும் குழந்தைகளுக்கு கிட்டத்தட்ட ஒத்து போகுது. ஆனா சதையிலிருந்து பிறப்பதுதான் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வித்தியாசமாக வந்து இருக்கு. இன்று நம்மிடம் உள்ள இன்குபேட்டர்களின் கருத்தை இது வந்து பிரதிபலிப்பதாகவும் ஒரு சில பேர் வந்து சொல்றாங்க. Dronachariyaar இன் பிறப்பை ஒரு புராண கதைகளாகவோ அல்லது பண்டைய இந்தியாவில் ஆழமான அறிவியல் புரிதலுக்கான உதாரணமாகவோ ஒருவர் கருதினாலும் மகாபாரதத்தில் தொடர்ந்து கவர்ச்சிகரமான மற்றும் ஊக்கமளிக்கும் கருப்பொருட்கள் உள்ளன என்பதில் சந்தேகமே இல்லை. தற்போதைய முன்னேற்றத்திற்கு ஒரு தொடக்க புள்ளியாக இருப்பதாக வந்து கூறப்படுது. நீண்ட காலத்திற்கு முன்பே ஆரம்ப கால நாகரிகங்கள் ஆழமான அறிவியல் புரிதலை வச்சிருந்தாங்க அப்படிங்கிறத நமக்கு வந்து எடுத்துக்காட்டுது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே சோதனை குழாய் குழந்தை என்ற கருத்து வரலாறு அறிவியல் பற்றிய நமக்கு புரிதலை வந்து கேள்விக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ எல்லாமே போக பாய்.